நண்பா, jack ma சீனாவின் சிறந்த ஆன்லைன் வணிக நிறுவனமான அலிபாபாவை நிறுவியவர். இன்று அது உலகிலேயே பெரிய ஆன்லைன் வணிக நிறுவனமாக மாறியுள்ளது. Bill Gates, Larry Page, Elon Musk போன்ற அறிவியலில் சிறந்தவர்களால் மட்டுமே சாதிக்க முடிந்த இந்த துறையில் கணினி பற்றிய சிறிய அறிவை வைத்துக்கொண்டு தொழில்நுட்பத் துறையில் சாதித்தவர். ஒரு நேர்காணலில் உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டபோது அவர் கூறினார், வெற்றிக்கு முக்கிய தேவை அறிவை விட உழைப்பே என்று கூறினார். இன்று வரை கணினி பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. பல பேர் எண்ணுகிறார்கள் வெற்றி அடைவதற்கு ஹார்வர்ட் போன்ற பெரிய பல்கலைக்கழகத்தில் படித்துத்தான் வெற்றி அடைய முடியும் என்று. ஆனால் என்னுடைய கருத்து, வெற்றி அடைவதற்கு அறிவு தேவையில்லை, உழைப்பே போதுமானது. முதலில் உங்கள் இலக்கு என்ன என்று தீர்மானிக்க வேண்டும். அதை எவ்வழியில் அடைய முடியும் என்று யோசிக்க வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கு என்னென்ன திறமை வேண்டும் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அந்த திறமை உள்ள ஆட்களை கண்டறிந்து அவர்களை உங்களுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் நீங்கள் திட்டமிட்ட வேலையை செய்கிறார்களா என்று அவ்வப்போது பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வெற்றியாளனுக்கு இருக்க வேண்டிய தகுதியும் இதுதான். இன்று உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் அதிபதி நான். வாழ்க்கையில் திறமையை விட உழைப்பே பலம் அதிகம். முயல் மற்றும் ஆமையின் ஓட்டப்பந்தயத்தை மாதிரி வேகமா போகிற முயல் தனது இலக்கை மறந்து தோல்வியடையும். ஆமை மெதுவா போனாலும் தனது இலக்கின் மீது கவனம் இழக்காமல் அதை அடையும். வாழ்க்கையிலும் அப்படித்தான். நமது இலக்கை மறக்காமல் தொடர்ந்து அதை நோக்கி முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கை முழுவதும் வாய்ப்புகளால் நிரம்பியது. அதை நாம் பல நேரங்களில் கண்டுகொள்வதில்லை. வெற்றியாளர்கள் அந்த வாய்ப்பை கண்டறிந்து வெற்றி பெறுகிறார்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.